நான் பயின்ற அதிராம்பட்டினம் நடுத்தெரு அரசு ஆரம்ப பள்ளியில் இன்று நடைபெற்ற சுதந்திர தின கொண்டாட்ட.
கொடிக்கு வணக்கம்.
எனக்கு மைக் வேண்டாம், நான் மைக் இல்லாமலே பேசுறேன். நமது 78வது சுதந்திர தின விழாவை நம் பள்ளியில் கொண்டாட வருகை புரிந்துள்ள பள்ளி மேலாண்மை குழு தலைவி அவர்களையும், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களையும், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களையும், பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்களையும் மற்றும் இங்கே வந்திருக்கும் வருகை புரிந்திருக்கும் பெற்றோர்களையும், மாணவ மாணவிகளையும் மற்றும் என்னுடன் பணியாற்றும் சகோதர சகோதரிகளையும் வருக வருக என்று வரவேற்று சுதந்திர தின விழாவில் கொடியினை நமது பள்ளி மேலாண்மை குழு தலைவி அவர்களை ஏற்றி இவ்விழாவினை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதை நான் வழிமொழிகின்றேன்.
School attention, stand at ease. Attention, Tamil தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிளமை சிரமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
March past.
From 7th standard. Good morning, respected principal, chief guest, teachers, and my dear friends. I am here today to speak a few words about Mahatma Gandhi. Mahatma Gandhi was the biggest and great patriotic in India. He was born to October 1869 in Porbandar, Gujarat state. His full name is Mohandas Karamchand Gandhi. He is father of the nation and people lovingly called Bapu or father. Gandhiji wife name was Kasturba Gandhi, and they had four sons. Gandhiji studied law from the University of the London. He returned to India as a barrister and took part in the struggle for freedom. So he was imprisoned several times. Under his guidance, we become free on 15th August 1947. Truth and Ahimsa were the guiding principles of his life. Mahatma Gandhi was assassinated by Nathuram Godse on 13th Jan 1948. A speech is not enough to speak about Mahatma Gandhi values and deeds, but we as the future of the country can honor him by living our life with his principles of truth, Peace, non-violence and lead our country to incredible nation. Jai Hind. Thank you.
I am Muhammad Amin from 7th standard. On India 78 Independence Day, I have come to share my thoughts with you all. We celebrate our 78th anniversary of independence today, and we remember those who died for it. India was established as an independent country on August 15, 1947, but our forefathers gave up everything for this India's Independence Day. It's a national holiday that commemorates the country's liberation from British colonial rule. I applaud those who are here and all of India for celebrating this occasion. Today is also a day to remember those who lie down their lives for their country, and it is not just a day of joy and happiness for us. Thank you to all.
ஒளி வீச காத்திருக்கும் என்ற இளம் காளையர்களே, கன்னியர்களே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. இமயத்தில் வட எல்லை, குமரியின் தென் எல்லை, வீட்டுக்கு ஒரு பிள்ளை, அடிமைகள் இனி இல்லை. எங்கள் நாடு பொன்னாடு, எந்நாளும் எம்மோடு, கொள்ளை செய்வோரை பலி செய்வோம் கூண்டோடு, பகைவரை விடமாட்டோம், வலைதனில் விடமாட்டோம், உரிமையை தரமாட்டோம், விடுதலை விதை போட்டோம் என்னும் கண்ணதாசன் வரிகளை இந்நாளில் நினைவு கூறுவோம். சாதி மத வேறுபாடு ஒழித்து குடியரசு தாயின் பாதம் பணித்து ஒற்றுமை நீ உயர்த்தி தேசிய கொடியை நீ உயர்த்தி பாரத தாயை நேசிப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம், தியாகிகள் வரலாற்றை வாசிப்போம். வெற்றியோ அல்லது தோல்வியோ எதுவரினும் கடமையை செய்வோம். முயற்சியும் பயிற்சியும் நம் கையில், முடிவு எப்போதும் இறைவன் கையில். முயற்சி என்ற விதையை விதைத்து கொண்டே இருப்போம். முளைத்தால் மரம், இல்லை இல்லென்றால் மண்ணிற்கு உரம். தமிழனாய் பிறந்ததே ஒரு வரம், வணங்கி முடிப்பதோ தமிழின் அறம். முடிவில் வணங்குவதே நல்ல பழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.